Bharatiya Janata கட்சியிலிருந்து வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டால் அவரை மட்டும் கைது செய்வதனுடைய நோக்கம் என்னன்னா, இதுக்கு பின்னால திமுக ஒரு பெரிய அஜெண்டா, ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்கு. பல இடங்கள்ல வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து பாஜக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இது திமுகவுடைய அடிவயிற்று புளிய கரைக்குது. வைக்கும்
பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு காவல்துறை சொல்றாங்க, அதை நீங்க மதிச்சாகணும் தானே. அதையும் தாண்டி நீங்க போனாக்க உங்களுக்கு ஏதாவது பங்கம் விளைவிச்சாக்க அதுக்கு நீங்க காவல்துறை மேல தானே குற்றம் சாட்டணும்.
ஒரு தனி பல இஸ்லாமியர்கள் கலந்து கொள்வதை அதுதான்
இங்க திட்டமிட்டு வேலூர் இப்ராஹிம் என்ன அனுமதிக்கல அப்படின்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்.
நான் இந்த நிலைமையை மாத்தி காவல்துறையை வச்சு அடக்குமுறை செய்யலாம்.
அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல நீங்க காவல்துறையோட வாக்குவாதம் செய்யறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை.
நான் வேற யாருக்கிட்டங்க, தமிழக முதல்வர்கிட்ட வாக்குவாதம் நேரடியாக செய்ய முடியாது. ஆட்சி செய்யும் பொழுது ஒரு தவறு நடக்கிறது என்றால் அந்த ஆட்சி அதற்கான வேலைகளை செய்யும். ஆனாலும் எதிர்கட்சி எதிர்க்கத்தானே செய்யும்.
நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துல பாஜக எவ்வளவு பெரிய அழுத்தம் கொடுத்தீங்க, வழக்கு சிபிஐக்கு போல இல்ல.
ஆட்சியை சொல்றது இல்ல, ஊழலை ஒழிப்போன்னு பேசினா நகைச்சுவையா மாறி போயிருது. பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்கு. ஆட்சியின் அடிப்படையில் உட்கார்ந்து கொண்டு கடன் வாங்கி இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் வந்து முதல் மாநிலமா கடன்ல இருக்கு. சாராய விற்பனையில் இவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறாங்க. தமிழகத்தின் முதல்வர் பொறுப்பு இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் இதை உரிமை கொண்டாடுவதும் இதுக்கு நாங்க தான் காரணம் சொல்றதும் அவருக்கே அசிங்கமா இல்லையா? வெட்கப்பட வேணாம் இப்படி எல்லாம் பேசுறதுக்கு. அரசியல் செய்யுங்க, அதுக்காக வந்து அடுத்தவங்களுக்கு நீங்க எப்படி பேர் வைப்பீங்கன்னு கேட்கிறேன். சிபிஐ வந்து முறையாக விசாரித்து நீதிமன்றம் முறையாக தீர்ப்பு கொடுத்ததின் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த ஒன்பது பேர் வந்து தண்டனைக்குள்ளாகி இருக்கிறார்களே தவிர இதுல திமுகவுடைய பங்கு என்னன்றதான் என்னுடைய கேள்வி. ஒரு பாலியல் வழக்குல நீதிமன்றம் தண்டனை கொடுக்குதுன்னா கூட அதுக்கு நாங்க தான் காரணம். இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற புத்தி என்னைக்கு தான் போகுமோ தெரியல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற ஏதாவது செய்யலாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக சிறுபான்மை அணியின் தேசிய செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். சார் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
மதுரை சித்திரை திருவிழாக்கு வேலூர் இப்ராஹிம் அவர்கள் அனுமதிக்கப்படலை, காவல்துறையினரால் முன்கூட்டியே கைது செய்யப்பட்டார். என்ன காரணம்?
இது ஒன்றும் புதிதில்லையே வேலூர் இப்ராஹிம் கைது செய்யப்படுவது. கடந்த காலத்துல அவர் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார். அதுல பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணு கைது அப்படின்னு நிறைய பேர் இதை கடந்து போறாங்க. ஆனா இதனுடைய ஆழத்தையும் இப்படி தொடர்ந்து கைது செய்யப்படுவதன் மூலமாக ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்படுவதும் ஒரு தனி மனிதனுடைய உரிமையை முற்றிலுமாக இவர்கள் வந்து சீரழிக்க பார்ப்பதும் அதுல சம்பந்தப்பட்ட எனக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். நிறைய பேர் எங்களுடைய கட்சிக்காரர்கள் கூட இன்றைக்கு கடந்து போக ஆரம்பிச்சது எனக்கு பெரிய வருத்தமா இருக்கு. ஒரு சில பேர் அது கைதாகிறது ரொம்ப சாதாரண விஷயம் தானே ஜி அப்படின்னு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு பேசுறாங்க. ஆனா என்னுடைய நோக்கம் என்ன?
தமிழகத்துல மதத்தின் பெயராலும் சாதியத்தின் பெயராலும் திமுக கட்டமைத்திருக்கிற ஒரு வாக்கு வங்கி என்பதை உடைத்தெறிய வேண்டும். நாம் அனைவரும் தேசிய நீரோட்டத்துல பாரத தாயின் பிள்ளைகளா வளர்ச்சிக்கு யார் முன்னோடியாக இருக்கிறார் என்று வாக்கு கேட்க வேண்டுமே தவிர, சாதிய ரீதியா மத ரீதியாக பிரித்து அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில இந்த சமூக மக்கள் பாதிக்கப்பட்டால் நாளைக்கு அது கலவரமாக, மத மோதலாக, மத நல்லிணக்கம் சீர்குலையுமேயானால் பெரிய பாதிப்பு யார் வந்து திமுகவை நம்பி போகிறார்களோ அவர்களுக்கு தான் ஏற்படும். கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கு.
ஓகே,
இதிலிருந்து மீள வேண்டும் என்றால் ஒரு கடினமான ஒரு போராட்டம், ஒரு சமூகத்திற்கான மாற்றத்திற்கு ஒரு வித்தை இட வேண்டும் என்றால் அதுக்கு ரொம்ப சிரமப்படணும். அதுதான் நான் பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால ஒவ்வொரு கைதுமே எனக்கு மிகப்பெரிய வேதனையும் மன வலியும் தருகிறது. அதுல சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு என்னை அதையும் அனுமதிக்காம தடை செய்தது என்பது பெரிய மனவேதனை மட்டுமல்ல, லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தேசிய செயலாளராக சிறுபான்மை சமூகத்தின் அங்கமாக நான் அங்கு கலந்து கொள்ளும் பொழுது பாஜகவுடைய முகம் என்பது அனைத்து மதங்களையும் மதிக்கிற ஒரு முகம். பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய தலைவராக மக்களால் போற்றப்படக்கூடிய இந்து மக்களும் நேசிக்கிற ஒரு தலைவர் அந்த நிகழ்வில் பங்கெடுத்தார் என்றால் பாஜகவை மதவாத அரசியல் என்று சொல்லக்கூடியவருடைய முகங்கள் சுக்குநூறாக உடைந்து போகும். அதனால் ஒரு நல்லிணக்கத்திற்காக செல்லும் பொழுது அதற்கும் காவல்துறை அடக்குமுறை செய்து என்னை கைது செய்கிறது, வீட்டுக்காவல் வைக்கிறது என்றால் இது வந்து ஜனநாயகத்திற்கு எதிராக சர்வாதிகாரம், பாசிசம் இவை அனைத்தையும் உள்ளடக்கிய திமுகவுடைய ஆட்சியில தான் இப்படி அரங்கேறும்.
நீங்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போகிறேன்னு சொல்லிட்டு முன்னாடி ஏதாவது இன்டிமேஷன் கொடுத்துருந்தீங்களா? இல்லை
நான் வந்து ஒரு ஒய் பிளஸ் பாதுகாப்புல இருக்கக்கூடிய நபர். அப்ப என்னுடைய எல்லா நிகழ்வுகளுமே இருபத்தி நாலு மணி நேரங்களுக்கு முன்னாலே தமிழ்நாட்டில் செக்யூரிட்டி பிரான்ச்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு. அந்த காவல்துறைக்கு முன்னுடைய என்னுடைய மெயில்ல இருந்து என்னுடைய சம்பந்தப்பட்ட என்னுடைய காவல்துறை அதிகாரிகளுடைய மெயில்ல இருந்து அவங்களுக்கு போகும். அவங்க முறைப்படி அதை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்புவாங்க. அந்த மாவட்டத்தில் எனக்கு பாதுகாப்பு அளிப்பாங்க. அப்ப எந்த நிகழ்வா இருந்தாலும் நான் போற இடத்திற்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்னாலே செய்தி போயிடும். இதுதான் வந்து இயல்பா உள்ளது.
ஒருவேளை பாதுகாப்பு குறைபாடு காரணமாக கூட உங்களை அங்கே அனுமதி தவிர்த்திருக்கலாம்.
அதை தான் நான் கேட்கிறேன். நான் மசூதிக்கு போனாலும் என்னை கைது செய்யறீங்க, கேட்டா பாதுகாப்பு குறைபாடு, உங்களுக்கு வந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திடுவாங்க. தர்காக்கு போனாலும் என்னை கைது செய்றீங்க, பயங்கரவாதிகள் என் மீது தாக்குதல் நடத்திடுவாங்க. திருப்பரங்குன்றம் முருகனுக்காகவும் அந்த முருகர் மலையை வந்து இழிவுபடுத்தக்கூடிய செயல் நடக்குது. அதுக்கு ஒரு இஸ்லாமியராக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக முருகன் மலையும் சிக்கந்தர் அவுலியா தர்காவையும் நான் வந்து தரிசிக்க போகிறேன்னு சொன்னா அதுக்கும் கைது செய்றீங்க. இன்றைக்கு கள்ளழகரை தரிசிக்க போனால் அதற்கும் கைது செய்கிறீர்கள் என்றால் பாதுகாப்பு குறைபாடு யாரால் வருதுன்ற கேள்விதான். இப்போ என்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறதில்லை. நான் சட்டம் ஒழுங்கு மீறியதாக இது வரைக்கும் கைது கிடையாது.
காவல்துறையோ அல்லது அரசுக்கு எதிராக நான் வந்து ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டேன் அப்படின்னு என் மீது கைது கிடையாது. ஒவ்வொரு முறை கைதும் என்னை பாதுகாப்பதற்காக என்னையே கைது செய்வாங்க. யாரால் நான் தாக்கப்படுகிறேனோ, யாரால் நான் அச்சுறுத்தப்படுகிறேனோ, எந்த பயங்கரவாத அடிப்படைவாத சக்திகளால் எனக்கு பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. அவர்கள் அவர்களுடைய காரியத்தை செய்ய இந்த அரசு எல்லா சிகப்பு கம்பளத்தையும் விரித்து வைக்கும்.
இல்லை, உங்களுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு காவல்துறை சொல்றாங்க, அதை நீங்க மதிச்சாகணும் தானே. அதையும் தாண்டி நீங்க போனாக்க உங்களுக்கு ஏதாவது பங்கம் விளைவிச்சாக்க அதுக்கு நீங்க காவல்துறை மேல தானே குற்றம் சாட்ட சொல்லுவீங்க.
ஒரு தனி நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க பாதுகாப்பு குறைபாடுன்னு என்ன சொல்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய விவிஐபிகள் எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க? திரு சேகர் பாபு அவர்கள் கலந்து கொள்கிறார், எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் கலந்து கொள்கிறார். அப்ப இந்த மாதிரி நிறைய விவிஐபிகள் கலந்து கொள்றாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களால பாதுகாப்பு தர முடியுது. அவ்வளவு பெரிய கூட்டத்துல அவர்கள் ரொம்ப இலகுவாக போய்விட்டு வருவதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை செய்து தர முடிகிறது. ஆனால் தமிழகத்தின் எட்டு கோடி மக்களுடைய ஒரு இணைப்பாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த ஒரு இஸ்லாமியராக நான் கலந்து கொள்றேன்னா அதுதானுங்க சிறப்பு. ஒரு இந்து நிகழ்வுக்கு இந்துவே கலந்து கொள்வது சிறப்பா, அல்லது ஒரு இந்துக்களுடைய நிகழ்வுல பல லட்சக்கணக்கான இந்துக்கள் ஒன்றிணையக்கூடிய நிகழ்வுல ஒரு இஸ்லாமியராக இஸ்லாமிய தோற்றத்தோடு நல்லிணக்கத்தை முன்வைத்து கலந்து கொள்வது சிறந்ததா? அதை தான் நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். அதனால அடிப்படையில இவர்கள் பாதுகாப்பு குறைபாடு என்பதெல்லாம் சும்மா நாடகம். இதுக்கு பின்னால ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்கு.
அதே நிகழ்ச்சியில பல்வேறு இஸ்லாமியர்களும் இந்துக்களுக்கு நீர்மோர் வழங்குறது எல்லா நிகழ்ச்சிகளும் அதில் நடந்திருக்குல்ல.
திமுக அதை தான் நானுமே சொல்றேன். பல இஸ்லாமியர்கள் கலந்து கொள்வதை அதுதான்
இங்க திட்டமிட்டு வேலூர் இப்ராஹிம் என்னை அனுமதிக்கல அப்படின்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்.
நான் நான் திரும்பவும் சொல்றேன். கள்ளழகருடைய ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில பல இஸ்லாமியர்கள் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தடையில்லாத ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டால் அவரை மட்டும் கைது செய்வதனுடைய நோக்கம் என்னன்னா, இதுக்கு பின்னால திமுக ஒரு பெரிய அஜெண்டா, ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்கு. திமுகவை பொறுத்தவரை தலித் மக்கள், பட்டியல் சமூக மக்கள், இன்னொன்று சிறுபான்மை மக்கள், இந்த ரெண்டு மக்களுடைய வாக்கு வங்கி என்பதை ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் இந்த ரெண்டு சமூகத்துக்கு தான் பொய்யை சொல்லி பயமுறுத்த முடியும். தலித் சமூக மக்களுக்கு பாஜக வந்து விட்டால் அது பிராமணர்களுடைய ஆதிக்கம் வந்துவிடும், பாஜக வந்து விட்டால் சமூகத்தில் உங்களை காலனிக்குள்ளேயே முடக்கி விடுவார்கள், பாஜக வந்து விட்டால் தலித் பட்டியல் சமூகத்தினுடைய உரிமைகளை வந்து பறித்து விடுவார்கள் பயமுறுத்தி, அந்த பயமுறுத்தலுக்கு உத்வேகமாக திமுகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்ற சில அல்லறை சில்லர்களை பிடித்து வைத்துக் கொண்டு அவர்கள் மூலமாக திருமாவளவனை தலித் தலைவராக ஆக்கி அவர் சொன்னால் இந்த சமூகம் எல்லாம் கேட்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் அந்த வாக்கு வங்கியை பெறுகிறார்கள். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, சிறுபான்மை சமூகத்துல இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் மாதிரி அந்த ஒரு கட்டமைப்பை ஏற்பட செய்து அதுல இஸ்லாமிய தலைவர் என்று இவர்களா நவாஸ்கனி ஒரு தலைவராக காட்டுவாங்க, ஜவாஹிருல்லா ஒரு தலைவராக காட்டுவாங்க, விசிகாவில் இருக்கிற ஆளூர் ஷானவாஸ் இருக்காருன்னா அவரை ஒரு தலைவர் மாதிரி பிம்பப்படுத்துவார்கள். மற்ற கட்சியில் இப்படி ஒரு தலைவர்களே அவங்க நீங்க பார்க்க முடியாது. திமுக இருந்தா காட்டுவாங்க, அவங்க தான் முடிவு செய்வாங்க தலித்துக்கு யார் தலைவரா இருக்கணும், அவங்க தான் முடிவு செய்வாங்க இஸ்லாமியர்களுக்கு யார் தலைவரா இருக்கணும். அப்ப அந்த தலைவர்களை உருவாக்கி அவர்கள் கட்டமைக்கப்படும் பொழுது இஸ்லாமிய சமூகம் என்ன நினைக்குது, ஓ இவங்க தான் நமக்கான தலைவர்கள் போல இருக்கு, இவங்க தான் முதலமைச்சர்கிட்ட நம்ம கோரிக்கையை கொண்டு போவாங்க போல இருக்கு. ஆனால் இவர்கள் எல்லாம் சில எலும்பு துண்டுகளுக்காக திமுக எம்எல்ஏ சீட்டுக்கு பலியாகிறவங்க, இவர்கள் எந்த கோரிக்கையும் கொண்டு போனதில்லை. சமூகத்தை நம்ப வைப்பாங்க. அப்ப இந்த சமூகத்தை நம்ப வைப்பதனால அது ஜமாத் தலைவர் வரைக்கும் அவர்கள் ஊடுருவி போவதனால என்ன நடக்கும், இவர்கள் சொல்லுவதுதான் அந்த சமூகத்தின் குரலை போல காட்டுறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கு நான் அந்த கட்டமைப்பு உடைக்கிறேன். ஏன்னா இஸ்லாமிய சமூகம் என்பது சில தலைவர்கள் பின்னால் கிடையாது, திமுகவின் பின்னால் கிடையாது. நாட்டின் வளர்ச்சிக்கும் தன் சமூகத்தின் வளர்ச்சிக்கும் யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவார்ந்த சமூகம் தான் இஸ்லாமிய சமூகமும் கிறிஸ்தவ சமூகமும். அப்ப அந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் என்னவெல்லாம் சாதனை நிகழ்த்தியிருக்காரு நான் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போறேன், எதிர்ப்புகளை தாண்டி கொண்டு போறேன். இஸ்லாமிய மக்கள் எதிர்த்த காலம் மாதிரி இன்னைக்கு என்ன வந்து வரவேற்கிற காலம் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து பாஜக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இது திமுகவுடைய அடிவயிற்றில் புளிய கரைக்குது. அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, இஸ்லாமிய தலைவர் நாம தானே சில பேரை உருவாக்குவோம், அதையெல்லாம் உடைத்துக் கொண்டு வேலூர் இப்ராஹிம் பாஜகவில் இருந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவாகுவதும், பெரும்பான்மை இந்து மக்களே அவரை ஏற்றுக்கொண்டு அவரை வந்து கொண்டாடுவதும், இஸ்லாமிய மக்களும் மெல்ல மெல்ல அவருடைய பேச்சுக்களை கேட்டு இஸ்லாமிய சமூக மக்கள் பெரிய அளவுக்கு பாஜக இணைவதும் இதைவே தொடருமேயானால் இருபத்தஞ்சு சதவீதம் இந்த சும்மா பயமுறுத்தி காட்டுற வாக்கு வங்கி இருக்குல்ல, இது உடைபடும். இந்த பாஜகவில் இன்றைக்கு சிறுபான்மை சமூகத்தின் அடையாளமாக பெரிய அளவிற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி தலித் சமூகத்திலும் ஒரு பெரிய தலைவர்கள் பாஜக உருவாகணும்னு ஆசைப்படுறேன். இந்த ரெண்டு பாஜகவில் மிகப்பெரிய அளவிற்கு நடைமுறைப்படுத்தப்பட்டால் திமுகவுடைய ஒட்டுமொத்த ஆட்சியும் வந்து சீரழிந்து சின்னாபின்னமா போயிடும். ஏன்னா அவர்களுக்கு வெகுஜன மக்கள் ஓட்டு போடுறது இல்லை, ஏன்னா அவர்கள் வளர்ச்சியை சொல்றது இல்ல, ஊழலை ஒழிப்போன்னு பேசினா நகைச்சுவையா மாறி போயிருது, பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்கு, ஆட்சியின் அடிப்படையில் உட்கார்ந்து கொண்டு கடன் வாங்கி இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் வந்து முதல் மாநிலமா கடன்ல இருக்கு, சாராய விற்பனையில் இவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறாங்க. பொதுவான எந்த மக்களும் வாக்களிக்க தயார் இல்லை.
இவ்வளோ பட்டியல் போடுறீங்க. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. மதுரை சித்திரை அந்த விழால பாகுபாடு கிடையாம நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க.
நான் அதைத்தான் சொல்றேன், பாகுபாடு என்பது வெளிப்படையாக இருக்காது. உள்ளூர இவர்களுடைய அரசியல் கொடுமையைத்தான் நான் விவரிச்சுக்கிட்டு இருக்கேன். இவங்களுடைய அஜெண்டா என்ன? அப்ப இந்த அஜெண்டாவை உடைத்து வெகுஜன இஸ்லாமிய மக்களை, கிறிஸ்துவ மக்களை ஒன்றிணைத்து தேசிய நீரோட்டத்தின் பக்கம் கொண்டு செல்வது வேலூர் இப்ராஹிம் என்ற ஒரு லீடர்ஷிப். அப்ப இந்த லீடரை குலைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஆரம்ப காலத்துல பிரிவினைவாதிகளை வச்சு, தீவிரவாதிகளை வச்சு, பயங்கரவாதிகளை வச்சு என் மீது தாக்குதல், எனக்கு உயிருக்கான கடுமையான ரத்தப்போக்கிலிருந்து என்ன கத்தியில் குத்துறதுல இருந்து மண்டை உடைக்கிறதுல இருந்து என்னவெல்லாம் செய்ய முடியுமோ செய்து பார்த்தாங்க. அதுக்கு பின்னால திமுக இருந்தது. அதுல நான் அஞ்சாம திரும்ப திரும்ப வருவதும், இப்ப காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு நபருக்கு இப்படி தொடர்ந்து தாக்குதல்னா காவல்துறை பாதுகாப்புக்கே கேள்விக்குறியாயிரும், காவல்துறை அவமானப்பட்டு போகும். இப்ப என்ன பண்றாங்க, இந்த நிலைமையை மாத்தி காவல்துறையை வச்சு அடக்குமுறை செய்யலாம்.
அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல நீங்க காவல்துறையோட வாக்குவாதம் செய்யறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லைல்ல.
நான் வேற யாருக்கிட்டங்க, தமிழக முதல்வர்கிட்ட வாக்குவாதம் நேரடியாக செய்ய முடியாது. நான் காவல்துறையினிடத்தில் செய்யறேன்னா காவல்துறை எனக்கு எதிரி கிடையாது, அவங்க என்னை பாதுகாக்கக்கூடியவர்கள். ஆனால் காவல்துறை இடத்தில் நான் பேசுவது என்பது அதனுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களிடத்தில் பேசுவதற்கு தானே சமம். நான் காவல்துறையில பேசுறேன், என்ன தடுக்கிறீங்க, ஏன் இது நியாயமான்னு கேட்கிறேன்னா காவல்துறை தடுப்பது அவங்களா நினைச்சுக்கிறாங்களா? ஒரு ஏசி என்ன தடுக்கிறார், ஒரு டிசி என்ன தடுக்கிறார்னா அவருக்கு எனக்கு என்ன முன்போக? இல்ல நான் கள்ளழகரை போய் தரிசிப்பதில் அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அவருக்கு ஒண்ணும் இல்ல. அவருக்கு மேல கமிஷனர் சொல்றாரு அவரை நீங்க தடுங்கன்னு, கமிஷனருக்கு மேல ஏடிஜிபி சொல்றாரு அவரை நீங்க தடுங்கன்னு, ஏடிஜிபிக்கு மேல டிஜிபி சொல்றாரு அவரை நீங்க தடுங்கன்னு, டிஜிபிக்கு திமுக மேலிடம் சொல்லுது அவரை தடுங்க. ஏன் இவ்வளவு ரிஸ்ட்ரிக்ஷன் எதுக்கு கொண்டு வரீங்க? வேலூர் இப்ராஹிம் போனா பாஜகவை நீங்க கட்டமைச்சிருக்கிறீங்களே, மதவாத பாஜக அப்படி இருக்காது. ஜனநாயகத்தின் அளவுகோல் பாஜக, அனைத்து மதங்களை மதிக்கிற ஒரு கட்சி பாஜகன்னு ஆயிரும். அப்ப இஸ்லாமியர்கள் அது மாதிரி ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டால் இப்படி ஒரு தோற்றம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் பட்டியல் சமூக மக்களும் அதே போன்று சிறுபான்மை சமூகத்தில் இஸ்லாமிய மக்களையும் தலைவர்களாக யார் வர வேண்டும் என்று இவ்வளவு காலம் திமுக முடிவு செய்தது. இன்றைக்கு அந்த முடிவுக்கு மாறாக வேலூர் இப்ராஹிம் சிறுபான்மை சமூகத்திலிருந்து ஒரு தலைவராக மக்களால் நேசிக்கப்படக்கூடியவராக வரும் பொழுது பொறுக்க முடியாமல் தொடர்ந்து கைது செய்கிறார்கள். இன்னும் கூட அவர்கள் கைது செய்வார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முறை உங்களுடைய காவல்துறையை ஏவல் துறையை வச்சுக்கிட்டு என்னவெல்லாம் நீங்கள் அடக்குமுறை செய்கிறீர்களோ அதை அத்தனையும் செய்து கொள்ளுங்கள். ஜனநாயகத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாமரை மலரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில நாங்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது அந்த காவல்துறையின் மூலமாகவே சிறுபான்மை சமூகத்திடத்தில் சென்று திரு நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சியை விளக்கி இன்னும் வெகுஜன ஒரு வளர்ச்சி மிகுந்த தமிழகத்துல சிறுபான்மை மக்களை கொண்டு வருவது என்னுடைய சபதம். அதை நிச்சயம் நிறைவேற்றி காட்டுவேன்.
அதிமுக ஆட்சி காலத்துல பொள்ளாச்சி சம்பவம் எடப்பாடி அவர்களாலே வந்து ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுக்க முடியல, முதலமைச்சர் ஸ்டாலின் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒன்பது பேருக்கு வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்கன்ற ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்கிட்டாங்கல்ல.
இது ரோட்ல போற யாராவது ஒருத்தர் பேசினா கூட நீங்க கடந்து போகலாங்க. தமிழகத்தின் முதல்வர் பொறுப்பு இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் இதை உரிமை கொண்டாடுவதும் இதுக்கு நாங்க தான் காரணம் சொல்றதும் அவருக்கே அசிங்கமா இல்லையா? வெட்கப்பட வேணாமா இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? அரசியல் செய்யுங்க, அதுக்காக வந்து அடுத்தவங்களுக்கு நீங்க எப்படி பேர் வைப்பீங்கன்னு கேட்கிறேன். இது நடந்தது எடப்பாடி அவர்களுடைய முதல்வராக இருக்கிற ஆட்சியில. நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த ஆட்சியில் கொடுமை நடந்து விட்டது இப்ப பேசுறீங்களே, இது அப்பவும் பேசுறீங்க எதிர்கட்சியா? எந்த அளவுக்கு பேசுனீங்க? இது காவல்துறை விசாரித்தால் நியாயமாக இருப்பாதுன்னு நிறைய பேரை வச்சு போராட வைத்தீங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு முதல்வராக இருக்கும்போது என்ன சொன்னாரு? நாங்கள் நியாயமா விசாரிப்போம், ஆனால் வெகுஜன மக்கள் இப்படி கேட்பதனால இதுவரை என்ன விசாரணையோ அந்த விசாரணையை மொத்த முடிவுகளும் எடுத்து நாங்கள் சிபிஐ வசம் ஒப்படைத்து சிபிஐ நேர்மையாக விசாரிக்கட்டும், அதற்கு முழு ஒத்துழைப்பை தமிழக அரசு கொடுக்கும். அதே மாதிரி கொடுத்தது. சிபிஐ முறையாக விசாரித்ததுன்னா அன்றைக்கு அதிமுக ஆட்சி இருந்த பொழுது அன்றைக்கு காவல்துறை என்னெல்லாம் அடிமட்டத்தில் என்ன அடிப்படை ஆதாரங்களை வைத்திருந்ததோ அதெல்லாம் சிபிஐக்கு கொடுத்ததன் விளைவாகத்தான் இத்தனை குற்றவாளிகளுக்கும் இன்னைக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சிபிஐ வந்து முறையாக விசாரித்து நீதிமன்றம் முறையாக தீர்ப்பு கொடுத்ததின் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த ஒன்பது பேர் வந்து தண்டனைக்குள்ளாகி இருக்கிறார்களே தவிர இதுல திமுகவுடைய பங்கு என்னன்றதான் என்னுடைய கேள்வி.
எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்க கொடுத்த அழுத்தத்தின் பேர்ல தான் வந்து சிபிஐ.
திமுக அது யாரா இருந்தாலும் கொடுப்பாங்க. ஒரு எதிர்கட்சிக்கு வேலையே என்னங்க, ஒரு ஆளுங்கட்சி ஆட்சி செய்யும் பொழுது ஒரு தவறு நடக்கிறது என்றால் அந்த ஆட்சி அதற்கான வேலைகளை செய்யும். ஆனாலும் எதிர்கட்சி எதிர்க்கத்தானே செய்யும்.
நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துல பாஜக எவ்வளவு பெரிய அழுத்தம் கொடுத்தீங்க, வழக்கு சிபிஐக்கு போல இல்ல.
அடிப்படையில ஒவ்வொரு பாலியல் வழக்கையும் வெவ்வேறு விதமாகத்தான் பார்க்கணும். எல்லா பாலியல் வழக்கையும் ஒரே விதமா பார்க்க கூடாது. இந்த பாலியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணையும் பல ஆண்கள் வந்து அந்த வீடியோ எடுத்து அதன் மூலமாக அந்த பெண்களை சிதைத்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா மோசடி மாதிரி பெண்கள் பாலியல் மோசடி நடந்திருக்கிறது. நிறைய பெண்கள் வாழ்க்கையை சீரழித்ததுனால தான் சிபிஐ விசாரணைக்கு போனது. இதுவும் நாம் சிபிஐ விசாரணைக்கு கேட்டாலும் உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகள் வச்சு நீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட சாதாரண விசாரணையிலிருந்து ஒரு ஐந்து முக்கியமான ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரிக்க வேண்டும் என்ற நிலை எடுத்தது. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடுமையான போராட்டம். நான் என்ன கேட்கிறேன்னா, பொள்ளாச்சி விஷயத்துக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. விசாரித்தது சிபிஐ, அறிக்கை கொடுத்தது சிபிஐ, முறையாக அதற்கு தீர்ப்பு கொடுத்தது நீதிமன்றம். இதுல திமுக உரிமை கொள்ள முடியாது. உண்மையாகவே அப்படி திமுக ஒரு விஷயத்தில் முன்னெடுக்கணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல திமுகவுடைய உறுப்பினராக திமுகவுடைய அனுதாபியாக இருந்தவன் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறான் என்ற விஷயம் வரும் பொழுது அதை நீங்க முதல்ல மறுத்து பிறகு அவர் திமுகவுடைய அனுதாபி என்று ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டமாக நீங்கள் பாதுகாக்கிற வேலையை செய்தீர்களே தவிர என்ன விஷயத்தை நீங்க முன்னெடுத்தீங்க?
ஞானசேகர்
அப்ப நீங்க முன் வந்து என்ன செஞ்சிருக்கணும்? நாங்க சிபிஐ கேட்டோம்ல, மக்கள் சிபிஐ கேட்டாங்கல்ல, நீங்க போய் சிபிஐ கொடுத்தீங்களா? நீங்க நீதிமன்றத்துக்கு போனீங்க.
இல்ல, மாறாக உயர்நீதிமன்றம் அந்த அண்ணா நகர் பத்து வயசு சிறுமி வழக்கை சிபிஐ கிட்ட கொடுக்குறாங்க. உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு ஸ்டே வாங்கின ஆட்சி தானே இது.
அதுதாங்க நானும் சொல்றேன். இவர்கள் நியாயப்படி என்ன செஞ்சிருக்கணும்? எடப்பாடி ஆட்சி இவர்கள் குறை சொல்லுவதா இருந்தா அவர் தெளிவா செஞ்சாரு. மக்கள் கருத்து சிபிஐ வேணுமா, இந்தாங்க நான் கொடுக்கிறோம். மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்ல. எங்கள் ஆட்சியில நாங்கள் இதை தெளிவாக சொல்றோம். என் கட்சிக்காரர்கள் தவறு செய்திருந்தாலும் அல்லது யார் தவறு செய்தாலும் தண்டனை அனுபவிக்கிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்தார்ல, அதுதான் ஆளுமையினுடைய தன்மை.
இவர் கோழைத்தனம் என்ன பண்றாருன்னா, சிபிஐ கேட்பு அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு கொடுத்தார்களா? நீதிமன்றத்துக்கு போனாங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன சிறுமி பாலியல் வழக்கு, அதுல சிபிஐ முன் வந்து எடுக்கணும் நீதிமன்றம் சொல்லுது, ஆனா அதுக்கு அப்பீலுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. என்ன கொடுமை பாருங்க. இவர்கள்லாம் யோக்கியதை பத்தி, பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி திமுக பேசலாமா? திரு ஸ்டாலின் அவர்கள் பேசலாமா? அல்ல அவருக்கு கொஞ்சமாவது தார்மீக ஒரு உரிமை இருக்கான்னு நான் கேள்வி எழுப்புறேன். இவர்களை பொறுத்தவரை எல்லா விஷயத்திலும் அரசியல் செய்யணும் என்பதுதான் நோக்கம். அதனால இதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறது இவங்க பழக்கமே அதுதானே. பிரதமரை வீடு கட்டும் திட்டத்துக்கு கலைஞர் வீடு கட்டும் திட்டம், பிரதமர் வந்து ரேஷன் அரிசி கொடுத்தா அங்க போய் ஐயா ஸ்டாலினுடைய படத்தை ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பாலியல் வழக்குல நீதிமன்றம் தண்டனை கொடுக்குதுன்னா கூட அதுக்கு நாங்க தான் காரணம். இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற புத்தி என்னைக்கு தான் போகுமோ தெரியல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற ஏதாவது செய்யலாம்.
பஹல்காம் தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. இதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் மத்திய அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்தாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பெருமையா கருதுறேன், பாரதத்தினுடைய ராணுவ வீரர்கள் இன்றைக்கு களத்தில் இறங்கி சாதித்திருக்கிறார்கள். அந்த சாதனையை உலகிற்கு சொன்னது ரெண்டு பேர். அதுல ஒரு இஸ்லாமிய பெண் சோஃபியா குரேஷி, ஒரு கர்னல். அவர்களும் நின்று பாகிஸ்தான் என்பது எங்களுக்கு எதிரி நாடு, நாங்கள் மதத்தால் அதை எதிர்க்கல, தீவிரவாதத்திற்காக எதிர்க்கிறோம், நாங்கள் மதத்திற்காக எதிர்க்கல, அந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம் என்பதையும் சொல்லி எந்த இடத்தில் தாக்குதல் நடத்தணுன்ற ஒன்பது இடங்களை பட்டியல் எடுத்து தீவிரவாதிகளுடைய முகாம்களை அழித்திருக்கிறோம். இதுதான் பாகிஸ்தானுக்கு பாடம்னு சொன்ன ஒரு பெருமை மிகு சம்பவம் நடந்தது.
இல்லை, அது அது அப்புறம் அப்புறம் அந்த விளக்கம் சொல்லுங்கள். இன்னைக்கு சோஃபியா குரேஷி வச்சு நீங்கள் வந்து பண்ணீங்க ஆப்ரேஷன். அதுக்கு மத்திய பிரதேசத்தை சேர்ந்த பாஜக அமைச்சர் வந்து சிசிய சிஸ்டர் ஆஃப் டெரரிஸ்ட்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருந்தாருல்ல, உச்ச நீதிமன்றமே இதை கண்டிச்சிருக்கு.
அவருடைய அந்த பேச்சு என்பது கண்டிக்கத்தக்கது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், தன்னுடைய தவறை உணர்ந்திருக்கிறார். நான் மீண்டும் மீண்டும் இன்னும் நூறு முறை வேண்டுமானாலும் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதன் தவறாக சொல்லியிருக்கிறார் என்பதை தாண்டி ஒருவர் மன்னிப்பு கேட்டு அதை நான் திரும்பவும் என் சகோதரி இடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் இவ்வளவு வெளிப்படையா சொன்ன பிறகு அதை அரசியல் படுத்துவது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே.
அதே வேளையில நான் கேட்பது என்னன்னா, இந்த பயங்கரவாதத்தை இங்க இருக்கக்கூடிய சில புல்லுருவிகள் ஆதரிச்சாங்களா இல்லையா? ஐயோ இந்த குண்டு போயிட்டா அப்பாவி மக்கள் செத்து போயிருவாங்களே, அப்பாவி மக்கள் இறந்து போய் விடுவார்கள். என்ன நடந்துச்சு? பயங்கரவாதிகள் என்பது பாகிஸ்தானில் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி பாகிஸ்தானிகளே பயங்கரவாதிகள், அந்த ராணுவமே பயங்கரவாதம் என்பதை உலகமே பார்த்துச்சு. நாம பயங்கரவாதிகள் முகாம்கள்ல மசூர் ஆசாத் போன்றவருடைய அவர் குடும்பம் தங்கி இருக்கிற அவனை தாக்குவதற்கு போட்டதுல கொல்லப்பட்டவர்கள் மீது தேசிய கொடிய பாகிஸ்தான் விரித்து அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துகிறது என்றால், அப்ப பயங்கரவாதிகளுக்கு நீங்க அஞ்சலி செலுத்துவீர்கள், அதுவும் தேசிய கொடியை போட்டு இன்னமும் அவன் தேசத்தை பாதுகாத்தது போன்றென்றால், நீங்க பாகிஸ்தான் ஒரு நாடுன்னு சொல்லக்கூடாது. பாகிஸ்தான் என்பது பயங்கரவாத முகாம்களுடைய சங்கமம் அது. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சில புள்ளிருவிகள் வந்து ஆதரவு தெரிவிப்பதும், இங்க இருக்கக்கூடியவர்கள் என்னமோ ஜனநாயகம், அப்பாவி மக்களை கொலை செய்வது நியாயமானு திடீர்னு ஒரு அகிம்சைவாதிகளாக பேசுற இந்த அருவருக்கத்தக்கவர்களையும் நீங்க சேர்த்து பேசணும்னு விரும்புறேன்.
இல்லை, பாலிஸ்தீன் அந்த பிரச்சனை வந்தப்போ இஸ்லாமியர் இங்கே ஒருத்தர் பேசுகிறாரு பொது மேடையில், உலகத்திலேயே வந்து இஸ்ரேல் தான் முதல்ல பயங்கரவாத நாடு, இரண்டாவது இந்தியான்ற மாதிரி பேசியிருந்தாருல்ல.
அப்படி பேசுவதற்கு யார் வந்து அந்த துணிவை தருகிறார்? திமுக தான் தருது. நீங்க இப்படி பேசுறதெல்லாம் ஆச்சரியமே பட வேண்டாம். நம்முடைய தமிழ் மண்ணில் இருந்து கொண்டு பயங்கரவாதத்தை வெளிப்படையாக ஆதரித்து பேசினால் அவர் காவல்துறை கைது செய்யாது. ஏன்னா நான் நீதிமன்றத்து வரைக்கும் போயிருக்கேங்க. வேல்முருகன் எம்எல்ஏ திமுகவில் இருக்கிறாரு, அவர் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். இப்ப புதுசா என்னமோ திமுக எதிர்க்கிறாரு. அவர் என்ன பேசினாரு? தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. அந்த அமைப்பை நம்முடைய தேசத்திற்காக இன்னைக்கு உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறாங்கல்ல, எல்லையில் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, தீவிரவாதிகளோடு எதிர்த்து போராடி நேற்றைய தினம் கூட ஒரு இன்னுயிரை மீட்ட ராணுவ வீரர், அப்படிப்பட்டவர்களோடு ஒன்றிணைத்து பயங்கரவாத அமைப்பினுடைய அந்த செயல்பாடும் பாரதத்தின் ராணுவத்தின் செயல்பாடும் ஒரே மேற்கோடு, ரெண்டும் ஒன்றானது. அவர்களுடைய தியாகமும் இந்த தியாகமும் ஒன்றுன்னு திமுக சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேசுற மாதிரி ஏதோ பயங்கரவாதிகள் ஆதரிச்சு பேசுறாங்க. இது தப்பு. நான் நீதிமன்றம் வரைக்கும் போறேன், காவல்துறை சொல்லுது இல்ல அவங்க கட்சி கொள்கை நிலைப்பாட்டை சொல்றாங்க. இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டை நீங்க பயங்கரவாதத்தை பேசலாம், தீவிரவாதிகளை ஆதரிக்கலாம், தீவிரவாதிகளை ஆதரிப்பதை பெருமை மிகு செயலாக பேசலாம், தீவிரவாதிகளை ராணுவத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பேசலாம், தீவிரவாதிகள் தான் இந்த மண்ணில் உள்ள எல்லோரையும் காப்பாற்றுகிறார்கள் என்று நீங்க பேசலாம். தமிழ்நாடு காவல்துறை வேடிக்கை பார்க்கும். தமிழ்நாடு காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்காது. நாங்க என்னை போன்றவர்கள் போய் எப்ப இப்படி செஞ்சனா இஸ்லாமியர்கள் இருக்கிறோம், நன்மை நாலு பேர் பயங்கரவாதி ஆயிட்டா ஒட்டுமொத்த சமூகத்திற்கு தலை குனிவுன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க எதுக்கு பிரச்சனை பண்றீங்க? ஏன்னா பிரச்சனை பண்றவனை தடுக்கணும் நான் போனா இவர்கள் சொல்லுவாங்க நான் பிரச்சனை பண்றேன்னா. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அதனால நீங்க இந்த கேட்ட கேள்வி எனக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தல. தமிழ் மண் என்பது பயங்கரவாதத்தின் ஊற்றாக இந்த திமுக ஆட்சியில் செயல்படும். அதை எப்படி அழிக்க வேண்டும் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு நாங்கள் முடிவு செய்வோம். அதே வேளையில இந்த பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு பாகிஸ்தான் இருந்ததுனால எப்படி பங்களாதேஷ் துண்டாடப்பட்டதோ அதே மாதிரி இன்னைக்கு பலூசிஸ்தான ரெண்டு நாளைக்கு முன்னால் அறிவிச்சுட்டாங்க, நாங்க தனி நாடு, தனி கொடி அறிவிச்சுட்டாங்க.
இந்திய ஆதரவு இந்திய ஆதரவு கொடுக்குமா?
கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. கொடுக்குமா என்பதை மத்திய அரசு தான் முடிவு செய்யும். ஆனால் பாகிஸ்தான் கையை விட்டு ஒரு இருபத்தஞ்சு சதவீத நிலப்பரப்பு இன்றைக்கு சென்று விட்டது.
உங்க பார்வை என்ன?
அதற்கு காரணம், ஒரு பகுதியை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறோம் என்று இன்னொரு பகுதியை வளர்ச்சி இல்லாம அந்த மக்களுடைய வாழ்வியலே கேள்விக்குறியாக்கி அவங்க ஜனநாயக ரீதியை போராடணும், அந்த மீது அடக்குமுறை செய்தால் அந்த மக்கள் தன்னெழுச்சியோடு இன்னைக்கு போராட ஆரம்பித்திருக்கிறாங்க. சும்மா பாகிஸ்தான் கதை கட்டுது, இது இந்தியாவுடைய தூண்டுதல். இந்தியாவுடைய தூண்டுதல் அஞ்சு பேருக்கு சொன்னா அங்க எப்படி அஞ்சு லட்சம் பேர் கொதிப்பான்? அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. அவனுக்கு நாட்டுப்பற்று இருக்குல்ல. அப்ப அந்த நாடு வேண்டான்னு ஒருத்தர் முடிவு பண்றான், அந்த நாடு வேண்டாம் லட்சக்கணக்கான மக்கள் போராளிகளாக மாறுகிறார்கள் என்றால் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை எதிர்த்து அந்த நாட்டுக்குள்ளே இன்னைக்கு மிகப்பெரிய பிளவு வந்திருக்கிறது. அதே மாதிரி பிஓகே என்று சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் இன்றைக்கு வெகுஜன மக்கள் பாரதத்தோடு இணைவதற்கு தயாராக இருக்கிறாங்க. பாகிஸ்தான் தனிமைப்பட்டு போகும். குறிப்பாக சொல்லணும், மசூர் ஆசாத்துடைய அந்த குடும்பத்தில் நாம வந்து நடத்திய பயங்கரவாதத்தை எதிர்த்து ராணுவ தாக்குதல் நடத்தினதுல பதினாலு பேர் செத்து போனா தேசிய கொடி போர்த்து நீங்க தீவிரவாதி ஆதரிப்பதை தாண்டி செத்து போன ஒவ்வொருவருக்கும் ஒரு கோடி ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. பதினாலு கோடி ரூபாய்களை பதினாலு பேருக்கு அறிவிச்சிருக்கிறீங்க பயங்கரவாதிகளுக்குன்னா நான் என்ன கேள்வி கேட்கிறேன்? அப்ப பாகிஸ்தான் இன்னைக்கு சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறானே, வருமானம் இல்லாம சாகுறானே, வளர்ச்சி இல்லாம இருக்கானே, குடிநீர் இல்லாம இருக்கிறானே, அவன் கொந்தளிப்பானா இல்லையா? நீ பயங்கரவாதத்தை காக்குகிறோம் என்ற பெயரில் அப்பாவி மக்களை வந்து கவனிக்காமல் விட்டால் பாகிஸ்தான் துண்டு துண்டாக சிதறி போகும். இதுல பாரதத்தினுடைய வேலை ஒண்ணுமே கிடையாது. எங்களை பொறுத்தவரை ஆயுதங்களை நாங்கள் முதலில் எடுக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் ஆயுதத்தை எடுத்தால் அதை அறவழி என்பதை மட்டும் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. அடிச்சு நொறுக்கிறதுலையும் நாங்கள் சிறந்தவர்களாக இருப்போம். திரு நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக காட்டியிருக்கிறார். இனிமேல் நடக்கிற எந்த பயங்கரவாத தாக்குதல் தேசத்தின் மீது நடந்தாலும் அது போராகத்தான் நாங்கள் பார்ப்போம் என்பதையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். இனி பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இன்னும் சுருங்கிக் கொண்டே போகும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
நம்ம இந்தியா மேலே அந்த ட்ரோன் அட்டாக்குக்கு வந்து துர்க்கி மிகப்பெரிய அளவில் உதவி இருக்கிறதா சொல்லிட்டு ஒரு செய்திகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்தியாவிலேருந்து துர்க்கியை வந்து பாய்காட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகும் சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயராம் ரமேஷ் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க இது தொடர்பாக. இல்லை நான் பதிலளிக்க மாட்டேன்ற மாதிரி ஒதுங்கி போகிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரசிற்கும் தேசப்பற்றுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏங்க, இதை வந்து ஒரு அரசு அறிவிக்கல. துருக்கியை பைக்காட் பண்ணணும், அது பாகிஸ்தானுக்கு உதவி செய்திருக்கிறது என்று ஒரு மத்திய அரசு அறிவிக்கல. ஆனா விவசாயிகள், சாதாரண பல வியாபாரிகள் அவங்க முடிவு பண்றாங்க, என் தேசத்தின் பாதுகாப்பின் மீது மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்திய என் தேசத்தின் இருபத்தி ஐந்து பெண்களின் மாங்கல்யத்தையும் அவருடைய குங்குமத்தையும் பறித்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிற பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்தது துருக்கி என்றால் துருக்கியிலிருந்து நாங்க ஆப்பிள் இறக்குமதி பண்ண மாட்டோம் அப்படின்னு யார் முடிவு செய்யறா? மத்திய அரசு முடிவு செய்யலங்க, இந்த தேசத்தின் குடிமக்கள் முடிவு செய்யறாங்க.
ஆமாம்
துருக்கி இருக்கு நாங்க சுற்றுலா பயணிகளாக போக மாட்டோம் அப்படின்னு சுற்றுலா போகக்கூடியவர்கள் எல்லாம் கேன்சல் பண்றாங்க. கடந்த காலத்துல மாலத்தீவுக்கு அதே மாதிரி செஞ்சாங்க.
ஆமாம்.
அதே போன்று இன்றைக்கு வெகுஜன பாரதத்தின் மக்கள் உணர்வு பூர்வமாக தேசப்பற்றோடு துருக்கியை பைக்காட் பண்றாங்க. அரசு சொல்லாமலே தன்னெழுச்சியாக இது நடக்கிறது என்றால் இப்ப காங்கிரசுக்கு ஒரு நிர்பந்தம், நாங்க துருக்கியை வந்து ஆதரிக்கிறோம்னு சொன்னாலும் காங்கிரஸ் வந்து தடம் காணாமல் போய்விடும். அல்லது துருக்கியை எதிர்க்கிறோம்னு சொன்னா இவர்கள் கள்ளத்தனமாக துருக்கியோடு வைத்திருக்கிற பல விவகாரங்கள்ல இவர்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் நீ பேசாதன்னு இன்னொருத்தர் ஜெயராம் ரமேஷ் கொடுக்கறதும், நீ பேசுற அவர் கொடுக்கறதும், ரெண்டு பேரும் ஊடகத்திற்கு முன்னால் செய்கிற இந்த விஷயத்தை பார்த்து தேசமே காரி துப்புகிறது. ஒரு விஷயத்துல என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னு கூட காங்கிரஸ் தலைவர்கள், மூத்த தலைவர்களாலே முடியாது என்றால் இனி காங்கிரஸ் உடைய நிலைமை தள்ளாடுது என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். துருக்கியை பைக்காட் பண்ணணும் என்பதற்கு ஒரே காரணம், பயங்கரவாதிகளுக்கு நீங்கள் யார் ஆதரவு தெரிவித்தாலும் அவர்களையும் நாங்கள் எதிர்ப்போம் என்று பாரதத்தின் மக்களே முடிவு செய்திருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்க முடிவு. அதை துருக்கி வந்து புரிஞ்சுக்கணும், தெளிவுபடுத்த வேண்டும். இந்த விஷயத்துல பாகிஸ்தானுக்கு என்ன அவர்கள் உதவி செய்தார்களா இல்லையா என்பது. அதே வேளையில துருக்கி நன்றி உணர்வு இருக்கிறதா என்பதை நான் கேள்வி எழுப்புறேன். துருக்கியில மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் கடந்த ஒன்னரை வருடங்களுக்கு முன்னால் இறந்து போனார்கள். அவர்கள் ஸ்தம்பித்து போய் நின்றாங்க. பாதுகாக்கிற எந்த விஷயங்களையும் அவர்களால் செய்ய முடியல. அந்த நேரத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய மருத்துவ குழுவை ஒரு விமானத்தில் அனுப்பியது, ராணுவத்தை விமானத்தில் அனுப்பியது, பாதுகாக்கக்கூடிய மக்களை விமானத்துக்கு அனுப்பியது. நூற்றுக்கணக்கான மக்களை இடிபாடுகளிலிருந்து காப்பாற்றி உணவளித்து, அந்த மக்களுக்கு உணவளித்து அவர்கள் சீராகும் வரை அந்த ராணுவம் அங்கு இருந்து மிகப்பெரிய சாதனை செய்தது. எந்த அளவுக்குன்னா துருக்கியினுடைய அந்த நாட்டுடைய அதிபர், அது மட்டுமல்லாமல் நம்முடைய பாரதத்தில் இருக்கக்கூடிய துருக்கியினுடைய கான்சுலேட்டினுடைய அவர், இங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்க, வாழ்த்து தெரிவிச்சாங்க, நன்றி தெரிவிச்சாங்க. அப்ப உங்களுடைய உயிர்களை காப்பாற்றி நீங்கள் போராடி கொண்டிருக்கும் போது அந்த நாட்டிற்கு தோள் கொடுத்தது பாரதம், திரு நரேந்திர மோடி அவர்கள். அதாவது சொல்லுவாங்கல்ல, உப்பு தின்றுட்டு அதுக்கு வந்து துரோகம் பண்றது எவ்வளவு பெரிய தவறோ, அந்த மாதிரி பாரதத்தினுடைய ரொட்டிகளையும் பாரதத்தின் உப்பையும் தின்றுவிட்டு இன்றைக்கு துருக்கி பாகிஸ்தானுக்கு வந்து நன்றி பாராட்டுகிறது என்றால் இந்த துரோகத்திற்கு பதிலடி நிச்சயமா பாகிஸ்தானே துருக்கிக்கு கொடுக்கும். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அது நன்றி மறப்பதிலையும் துரோகம் செய்வதிலும் முதன்மையான நாடு. துருக்கிக்கு அடி வாங்கும் பொழுதுதான் தெரியும் பாகிஸ்தானுக்கு நாம் செய்தது தவறு என்று, பாரதத்தை எதிர்த்தது எவ்வளவு பெரிய துரோகம் என்பதை புரிந்து கொள்ளும் அந்த நாள் வெகு விரைவில் வரும் என்று நான் நம்புறேன்.